ஓஃபோ அம்மா, அதனால தான் ஊருக்கு வர்றதே எனக்கு பிடிக்காது. இங்க பாருங்க, சரியா நெட்வொர்க்கோ இல்ல எதுவும் இல்ல. நான் ஊருக்கு வந்து நிறைய வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன் தெரியுமா? ஐயோ ஆமாமா, தூரத்துல ஒரு டவர் கூட போட்டிருக்காங்க. அது கூட கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க. நீ கவலைப்படாத, இன்னொரு டவர் கூட போட்டுருவாங்க நம்ம ஊர் பக்கத்துல, சரியா? அதுக்குள்ள அவங்க சித்தி அங்க வராங்க. வாமா சுஹானா, அங்க மாடி மேல எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சாப்பாடு, அழகா உட்காந்து சாப்பிடலாம். என்னது மேலையா? அட ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி தான், அப்படி மொட்டை மாடியில உட்கார்ந்து எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஆ உனக்கு தெரியும்ல, தண்ணி முழுவதும் நிரம்பி போயிருக்கு, அதனாலதான் மேல எல்லாரும் உட்காந்து சாப்பிடுறோம். ஆ நீயும் வா, சுடு சுடு சாப்பாடு, நல்லா சில்லுன்னு காத்து, கீழே ரூமுங்கள்ல வேக்காடாதான் இருக்கும். ஆனா சித்தி, எனக்கு அங்க மேல உட்காந்து சாப்பிடுறது இந்த மாதிரி எல்லாம் பிடிக்காது. இங்க பாருமா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போனா ரொம்ப கஷ்டப்படுவ. பிறந்த வீட்டுல சின்ன சின்ன விஷயத்துக்கு இப்படி அடம் பிடிச்சா அதுக்கப்புறம் அதே மாதிரி வீடு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட மாமியார் வீட்டாளுங்களுக்கு மொட்டை மாடியில உட்காந்து சாப்பிடுறது பிடிச்சிச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லு? அம்மா, எங்க கிராமத்துல இருக்கவங்க மேல தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க. ஆ ஆனா சிட்டில இருக்கவங்க அப்படி பண்ண மாட்டாங்க தெரியுமா? ஆ சரி சரி, இப்ப போய் சாப்பிடு சரியா? அவளுக்கு பிடிக்கலனா கூட அவ என்ன பண்றா, மேல போய் எல்லாரும் கூடவே உட்காந்து சாப்பிடுறா. அவ இப்படியே காலம் கடந்து போகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவளுக்கு காலேஜ் கம்ப்ளீட் ஆன பிறகு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி அவளை சிட்டிக்கு அனுப்பிடுறாங்க. ஆனா சிட்டில அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறா. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு நாள் அவ இப்படி ராத்திரி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல அவங்க மாமியார் இப்படின்னு அவளை கூப்பிடுறாங்க. அம்மா சுஹானா, ஆயிடுச்சா? சாப்பாடு செஞ்சிட்டியா? அண்ணி, சாப்பாடோட சேர்த்து சாலட் கூட கொண்டு வாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாப்பாடுக்காக பசியில கத்திட்டு இருப்பாங்க. போய் பார்த்தா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அட என்ன இது, எல்லாரும் இங்க இருந்தாங்க, சாப்பாடு வேணும்னு கத்துனாங்க, இப்ப பார்த்தா யாரும் இல்ல அப்படின்னு யோசிக்கிறா.
என் வயிறுல என்னென்னமோ சத்தம் கேக்குது, அவ்வளோ பசிக்குதுமா. தயவு செஞ்சு சாப்பாடு எடுத்து வைமா.
மாமா, நான் சாப்பாடு கொண்டு வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா மிஸ்டர் இந்தியா அனில் கபூர் மாதிரி நீங்க காணாம போயிட்டீங்க, எங்க இருக்கீங்க? அட நாங்க எல்லாரும் மேல இருக்கோம், சாப்பாடு மேல கொண்டு வந்துடுடாமா. மொட்டை மாடியில இருக்கோன்னு சொன்னதும் அவ ரொம்ப ஷாக் ஆயிடுறா. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், சாப்பாடு கொண்டு அவ மேல போய் கொடுத்தா அவங்க எல்லாருமே டைனிங் டேபிள்ல ரெடியா உட்காந்துருக்காங்க சாப்பிடுறதுக்கு. ஐயோ அத்தை, என்ன இதெல்லாம்? அம்மா மருமகளே, நாங்க இப்படிதான் இந்த மாதிரி மழையில உக்காந்து சாப்பிடுறது எங்களுக்கு பிடிக்கும். அதனால நாங்க மேல கூட ஒரு டைனிங் டேபிள் போட்டுட்டோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு ஆறாம மழை வரும்போது இங்க உட்காந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு இங்க உட்காந்து சாப்பிடுறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஐயோ கடவுளே, என்னடா குடும்பம் இது. அவ எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே ரொம்பவே ஜோரா மழை வர ஆரம்பிச்சிடுது.
அட அட, இந்த மழை, இந்த காத்தோட இந்த சுட சுட சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கு. பக்கோடா கூட செஞ்சிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு. அண்ணி, நீங்க கூட வாங்க, வந்து உட்காருங்க, சாப்பிடலாம். ஐயோ, இந்த மழையிலயா? வேணா வேணாமா, என்னால முடியாது.
நாம எப்பவும் நாமளா இருக்கணும். இதுதான் நம்ம பாரம்பரியம்.
அவ என்ன சொல்ல முடியும்? அவளும் சரி உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு உட்கார்றா. மழையும் ஜாஸ்தி ஆகுது, காத்து ஜாஸ்தி அடிக்குது. அப்ப கரெக்டா பிரியா பக்கோடா எடுக்கலான்னு ஒரு பக்கோடா எடுக்கிறா. அப்ப காத்து ஜோரா அடிச்சு அந்த பக்கோடா போய் சுஹானாவோட புடவை மேலேயே விழுந்துடுது. ஓ நோ, ஐயோ சாரி அண்ணி, இந்த காத்து. அட பரவாயில்ல, காத்து வந்தா என்ன பண்ண முடியும், பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ கடவுளே, என்ன மழை, என்ன காத்து. கவலைப்படாதம்மா, இது நேச்சர், இது இப்படிதான் இருக்கும், பழகிடும், விட்டமின் டியும் கிடைக்கும். சரியா புரியுதா? அவக்கு சாப்பிடும் போது ஏதோ அட்வென்ச்சர் பண்ணிட்டு இருக்க மாதிரி தோணிக்கிட்டு இருக்கும். அப்படி ஏதோ காத்தடிக்குது, கையில இருக்க சாப்பாடு பறக்குது, பக்கோடா பறக்குது. சரி மருமக, நீ கொஞ்சம் கீழே போய் மிளகு தூள் கொண்டு வரியா? சுஹானா கீழே ஸ்டெப்ஸ் இறங்கி போய் அவ தேவையான பொருட்களை கொண்டு போறா. அப்புறம் தினமும் இதே தான் அவ பத்து தடவை கீழே இறங்கி ஏறிக்கிட்டு தேவையான பொருட்களை கொண்டு வருவா. இதே மாதிரி தான் தினமும் மழை வரும்போது எல்லாருமே மேல போய் உட்காந்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம தினமும் அவ சின்ன சின்ன பொருள் கொண்டு வர்றதுக்கு மேல கீழே இறங்குவா. இப்படி அவ கீழேயே விழுந்துடுறா. அவளுக்கு ரொம்பவே அடிபட்டுடுது. ஆ, ஐயோ இடுப்பு. ஐயோ மருமக, பாத்து போக கூடாதா? அத்தை, உங்களுக்கு இங்க மழையில சாப்பிடணும்னு ஆசைனா தயவு செய்து ஒரு கிச்சனை மேலே கட்டிடுங்க. என்னால கீழே மேல இறங்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க அதை சொன்னதும் மேலே அவங்களுக்காக கிச்சனும் கட்டி கொடுத்துடுறாங்க. சரி அங்கேயே சமைச்சுக்கலாம் மழை வரும்போது அப்படின்னு அவ நினைக்கிறா. வந்துடுச்சா மழை அப்படின்னு சொல்லி அவ அங்கேயே நின்னு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருப்பா. ஆனா பார்த்தா அங்க ஒரு பக்கம் மழை, அப்புறம் சாரல் அடிக்கிறதால சரியாவே சமைக்க முடியாது. கண்ணுல வேற மண்ணு போய் விழுந்துடும். அவ ரொம்ப கஷ்டப்படுவா. ஓஃபோ, என்னடா இது கேஸ் ஆஃப் ஆயிக்கிட்டே இருக்கு, எப்படிதான் சமைக்கிறது அப்படின்னு சொல்லி அவ ரொம்பவே கஷ்டப்படுவா. ஆனாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு சமைச்சிடுறா. மழை வரும்போதெல்லாம் தண்ணி உள்ள வரும், அதுக்கப்புறம் காத்து வரும். ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அவ எப்படியோ சமைச்சிடுறா. ஆனா எப்பவுமே லேட் ஆயிடும் சமைக்கிறதுக்கு. ஐயோ என்ன அண்ணி, உங்களால நான் எப்பவுமே காலேஜ்க்கு லேட்டா போக வேண்டியதா இருக்கு, ஒரு நாள் கூட சரியா சமைக்க மாட்டேங்கிறீங்க.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, டிராஃபிக் ஜாம் அதிகமா இருக்கும். நான் கிளம்புறேன். ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும், போய் சேரவே எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல.
இப்படியே நாட்கள் கடந்து போகுது. சரி ஒரு வேலை பண்றேன், இனிமே நான் சீக்கிரமா சமைச்சு வச்சிடுறேன். அப்புறம் மறுநாள்ல இருந்து அவ தினமும் வெதர் ரிப்போர்ட்டை பார்த்து சீக்கிரமா சமைக்க ஆரம்பிச்சிடுவா. இப்படி அவ சமைச்சிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் பரிமாறும் போது அவங்களுக்கு அந்த சாப்பாடு கூட பிடிக்காது.
அட சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வைமா. இப்படியே போச்சுன்னா சாப்பாடு ரொம்பவே ஆறிடுமா. சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அடுத்த முறை மழையில உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா ரொம்ப சூடான சாப்பாடு தான் சாப்பிடணும்.
அப்புறம் மறுநாள் அவ அப்படியே பண்றா. அப்புறம் அவ மறுநாள் சமைச்சப்ப அவங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க. மண்ணெல்லாம் கழுந்து உட்காரக்கரான்னு இருக்கும். ஐயோ சீ அண்ணி, என்ன இது, இதுல வெறும் மண்ணு தான் இருக்கு, என்ன சமைச்சிருக்கீங்க? ஆமா பிரியா, மேல உட்காந்து சாப்பிடணும்னா இந்த மாதிரி தான் சாப்பிட முடியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஐயோ, இது தாலா இல்ல பச்சை தண்ணியா? அத்தை, நான் தால் தான் பண்ணேன். இந்த மழை தண்ணி அதுல வந்து நெறிஞ்சு போச்சு, அப்படிதான் தண்ணி ஆயிடுச்சு. இப்படியே அவங்க தினமும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடே பிடிக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மழையில உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கத்தை விட்டுட்டு அவங்க மருமகளுக்கு ஏத்த மாதிரியே அவங்க எல்லாருமே சேர்ந்து மறுநாள்ல இருந்து கீழே உட்காந்து சாப்பிடலான்னு நிர்ணயம் பண்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே அவங்க மருமகளோட சேர்ந்து ஆறாம கீழே உட்காந்து நல்ல சாப்பாடை சாப்பிடுறாங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணோம்ல. ஆமா, ஆனா ஷாப்பிங் பண்ணது நீ தானே, நான் இல்லையே. நீ பண்ண வேண்டியது தானே, பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே. இல்ல இல்ல, எனக்கு இந்த மாதிரி மால்ல ஷாப்பிங் பண்றதுலலாம் விருப்பம் இல்ல. மறுபடியும் எப்பவும் போலவே ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி வா, அடுத்து நம்ம எங்க போலாம்? வெளியே போய் இளநீ குடிக்கலாமா? இளநியா? நாமளா? சரி வா. பூனம் பூஜா ரெண்டு பேரும் காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேருடைய குணமும் ரொம்ப வித்தியாசமானது. பூஜாவுக்கு சிட்டி லைஃப் ரொம்பவே பிடிக்கும். ஆனா பூனம்க்கு அந்த சிட்டியை விட்டு தூரமா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பூனம் ரொம்ப நல்லாவே படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பாடா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன சந்தோஷமா இருக்கு? இனிப்பு தண்ணியை குடிச்சிட்டு. ஆ, நீ குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ல மட்டும் என்ன இருக்கு? விஷம் தான் இருக்கு. அட, அதுல சோடா இருக்கு, ஃபிஸ் இருக்கு, குடிச்சா தாக தீந்துடும். அதை குடிச்சதுமே அப்படியே ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆயிடு தெரியுமா? சரிங்க பூஜா மேடம், அதே ரிஃப்ரெஷ்மெண்ட் எனக்கு இளநீ குடிச்சா கிடைக்கும் தெரியுமா? சரி சரி, நீ சொல்றதுதான் சரி, போலாமா? அப்படி ரெண்டு தோழிகளும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலேஜ்ல, பூனம், இன்னைக்கு லஞ்சுக்கு நான் சாண்ட்விச் கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாம். சரி, நான் மாம்பழம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடலாம். மாம்பழமா? எனக்கு வேண்டாம். ஏன், மாம்பழத்துல என்ன குறை கண்ட மேடம் டயனா? இப்பெல்லாம் வர மாம்பழம் எங்க ரொம்ப சத்தானதா இருக்கு? அதுங்களை பழுக்க வைக்கிறதுக்கு ஏதேதோ கெமிக்கல்லாம் பயன்படுத்துறாங்களாம். மரத்துக்கு கெமிக்கல் தண்ணி ஊத்துறாங்களாம், எங்க அப்பா சொல்லுவாரு. என்ன கெமிக்கல் தண்ணியா? பின்ன இங்க மனுஷங்க குடிக்கிறதுக்கே நல்ல தண்ணி கிடைக்கிறது இல்ல, அப்ப மரத்துக்கு என்ன மினரல் வாட்டரா ஊத்த போறாங்க? ஆ, நீ சொல்றது உண்மைதான் பூஜா. ஆனா இது சிட்டியில விளைஞ்ச மாம்பழம் இல்ல, எங்க கிராமத்துல விளைஞ்சது. எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் கொடுத்து அனுப்புனாரு. ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்கும். அந்த மாம்பழம் உண்மையிலேயே சுவையா இருந்துச்சு. மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா, ஏய் உண்மையிலேயே இந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நாளுக்கு அப்புறமா தான் உண்மையான மாம்பழம் சாப்பிட்டிருக்கேன். பின்ன கிராமத்து மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் கிராமத்து பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு மாம்பழம் சாப்பிட வேண்டியதுதான். ஆ ஓகே, ஆனா கிராமத்துல இந்த மாதிரி சினிமா ஹால் மால் எல்லாம் இருக்கும்ல. பூஜா சொன்னதை கேட்டு பூனம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் பூஜாவுக்கு கிராமம் அப்படின்னாலே பிடிக்காதுன்னு.
ஆனா தலையெழுத்து ஒரு விளையாட்டு விளையாடும்ல. பூஜாவோட அப்பாவோட ஃப்ரெண்ட் கிராமத்துல தான் இருந்தாரு. பூஜாவோட அப்பாவும் கிராமத்துல இருந்து சிட்டியில வந்து செட்டில் ஆயிருந்தாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ரெண்டு நண்பர்களும் சம்மந்திங்களா ஆக முடிவு பண்ணாங்க. அதனால பூஜாவை ஆயுஷ்க்கு கொடுத்து கட்டி வச்சாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா,
கிராமம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, ஆ?
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, ஆனா பிறந்து வளர்ந்ததெல்லாம் பட்டணத்துல இல்லையா, அதனால எனக்கு சிட்டி ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான்.
எனக்கு கிராமம் ரொம்ப பிடிக்கும். நான் இங்க தான் பிறந்தேன். கொஞ்ச நாட்களையே இந்த கிராமம் உனக்கும் ரொம்ப பிடிச்சு போயிருப்பாரு.
அப்போ ஒரு நாள், என்ன பூஜா கிராமத்து பொண்ணாவே மாறிட்ட போல. என்ன பண்றது, அப்பா சொன்னாரு அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ ஏன் வேண்டான்னு சொல்லல? சொல்லிருக்கலாம், ஆனா எனக்கு ஆயுஷ் ரொம்ப பிடிச்சிருக்கேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கிராமத்துக்கு தானே வந்தாகணும். அதுவும் சரிதான். சரி விடு, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதா என்ன? ஆமா கிராமத்துல தானே இருக்க, இப்ப அங்க எல்லாம் உனக்கு பியூரா கிடைக்கும்ல, தண்ணியும் பியூரா இருக்கும், சாப்பாடும் பியூரா தான் இருக்கும். ஆமா நீ சொல்றது உண்மைதான். உனக்கு தெரியுமா, இங்க என்ன சமைச்சாலும் அது அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆயுஷோட ஃபேமிலி, ஆயுஷ் எல்லாருமே என் சமையலை அவ்வளோ பாராட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோட வீடு ஒரு மாந்தோப்புக்கு பின்னாடி தான் இருக்கு. இங்க மரங்கள்ல எவ்வளவு மாம்பழம் இருக்குன்னு தெரியுமா? உண்மையாவ சொல்றேன்? ஆமா உண்மையதான் சொல்றேன். வீடு நடுவுல இருக்கு, சுத்தி நிறைய மாமரம் இருக்கு, அதுவும் சுத்தி ஒரு ஆறும் இருக்கு. அப்படியா? ஐயோ எனக்கு இப்போ உன்னை பார்த்தா பொறாமையா இருக்கு. ஆயுஷ நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். சரி சரி, ரொம்ப பொறாமப்படாத. எப்படியும் உனக்கு லீவ் கிடைக்கும் போது நீங்க வரதானே போற, அதுக்குள்ள மாங்காய் எல்லாமே நல்லா பழுத்திருக்கும், நீ வந்து நல்லா சாப்பிடு. சரி ஓகே, நான் வரேன். பூனை பூஜாவை நினைச்சு சந்தோஷப்பட்டா. பூஜா போன் வச்சுதான் அவங்க மாமியார் அங்க வந்து, பூஜா உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில வா. ஆ வரத்த. பூஜா நான் இன்னைக்கு மிளகா ஊறுகாய் போட போறேன், உனக்கு தெரியுமா இல்ல கத்துக்கிறியா? எனக்கு தெரியாத அத்த. சரி பரவாயில்ல, இன்னைக்கு நான் மிளகா ஊறுகாய் போடுறேன், நாளைக்கு மாங்காய் ஊறுகாய் போடுறேன், கத்துக்கோ. பூஜாவும் அவளுடைய மாமியார் பேசிக்கிட்டு இருக்கும் போது அவளுடைய மாமனாரான அருண் அங்க வந்தாரு.
அட, என்ன நடக்குது இங்க? ஆ?
ஒன்னும் இல்ல, பூஜாவுக்கு மிளகா ஊறுகாய் போட கத்து கொடுக்க போறேன்.
நல்லது, மாங்காய் ஊறுகாவை நாம நல்லாவே போடலாம்.
ஆமா மாமா. மாமா இந்த மரத்துல நிறைய மாங்காய் வரும்ல, அத்தனை மாங்காயையும் நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாதி மாம்பழத்தை உன் புருஷன் அப்புறம் அத்தையே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தான் மீதி இருக்கும். அதை வியாபாரி எடுத்துட்டு போய் காசை கொடுத்துருவான்.
அதுவும் நல்லதுதான், நீங்க போய் விற்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆனா வியாபாரி அவ்வளோ காசு கொடுக்க மாட்டான். அவனுக்கு பிடிச்ச அளவுக்கு கொஞ்சமா கொடுப்பான்.
அப்படின்னா அப்படின்னா இந்த கிராமத்துல இருக்கிற எல்லார் வீட்லயுமே மாமரம் இருக்கும். அதனால எல்லாரும் என்ன விலைக்கு எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பெருசா லாபம் அதை பத்தி எல்லாம் பேசிக்க மாட்டாங்க. ஓகே, இப்ப என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
நூறு கிலோ வித்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் கொடுப்பான்.
என்னது, அப்போ கிலோ வெறும் பதினஞ்சு ரூபாய்? ஐயோ, சிட்டில மாம்பழம் விக்கிறாங்க, ஒரு கிலோ நூறு ரூபாய், நூத்தம்பது ரூபாய், இருநூறு ரூபான்னு விக்கிறாங்க.
எனக்கு தெரியும், ஆனா அவ்வளோதான் கொடுப்பாங்க.
அன்னைக்கு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பூஜா ரொம்பவும் ஷாக்கானா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவளுடைய ஃப்ரெண்டான பூனம் அவளை பார்க்க வந்தா. நல்லதா போச்சு, நான் கிராமத்துக்கு வந்திருக்கேன். அங்க எட்டு மணி நேரம் வேலை, மூணு மணி நேரம் மெட்ரோல டிராவல், எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இங்க பாரு, கிராமம் எவ்வளவு அமைதியா இருக்குல்ல. ஓ, நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டியா? ஆமா ஆமா, ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனில ஜாப் கிடைச்சிருக்கு. என்னவோ என்கிட்ட ஜாப் இல்ல, ஆனா எனக்கு கீழே நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. தோட்டத்தை பாத்துக்கிறாங்க, வயலை பாத்துக்கிறாங்க, நிறைய இருக்காங்க. பூஜா பூனம் நிறைய பேசினாங்க. சாயந்தரம் நேரம் அவ ஊரெல்லாம் சுத்தி காட்டினா. அதுக்கப்புறம்,
பாதி மாம்பழம் வித்துருச்சு. இந்த வாட்டி ஆயிரத்தி நானூறு ரூபாய் தான் கிடைச்சிருக்கு.
அவ்வளவுதானா? இது ரொம்ப கம்மி அங்கிள், சிட்டில ரொம்ப அதிக விலைக்கு விக்கிறாங்க.
நகரத்துல யாருமே எனக்கு தெரியாது. இப்போ வீட்டு வீட்டுக்கு போய் நான் எப்படி விற்கிறது? கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல.
பூனம் பூஜா ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. பூஜா, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அதுக்கப்புறம் பூனம் பூஜா அவங்க ஃபேமிலி கிட்ட போனாங்க. அங்கிள், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உங்க மாந்தோப்புல இருக்கிற மாம்பழம் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க செய்யற மாங்காய் ஊறுகாய், மிளகா ஊறுகாய், ஜூஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் பேசாம இது எல்லாத்தையும் மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்க கொஞ்சம் மனசு வச்சு ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, நான் அதுக்கு தயாரா இருக்கேன்.
அப்படி பண்ணா கிராமத்துல இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்காது. சிட்டியை சேர்ந்தவங்க இந்த ஆர்கானிக் மாம்பழத்தை ரொம்ப விரும்புவாங்க. நீங்களே பாப்பீங்க. அடுத்த நாளே பூஜா பூனம் ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரத்துக்கு தேவையான லைசன்ஸ் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணாங்க.
உனக்கு ரொம்ப நன்றிம்மா. நீ கிராமத்து பிரச்சனையை தீர்த்து வச்சிட்ட. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, நல்ல காசு கிடைக்குது. உன்னை பார்த்து எனக்கு பெருமையா இருக்குமா.
ஆமா மாமா, இதெல்லாம் நான் தான் உனக்கு கத்து கொடுத்தேன்.
நீ கிராமத்திலே இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமா.
எனக்கும் அதுதான் ஆசை அங்கிள். ஆனா என் ஃபேமிலி அங்கதான் இருக்கு, சிட்டில தான் ஜாப் இருக்கு. பூஜா என்கிட்ட சொல்லியிருக்கா, உனக்கு கிராமத்துல இருக்கிறது ரொம்ப பிடிக்குமாமே. என்னுடைய தம்பி பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு புனித். அவனுக்கு சம்மந்தம் தேடிக்கிட்டு இருக்காங்க. பேசாம நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்கேயே செட்டில் ஆயிடலாம் இல்லையா? அவனும் ரொம்ப நல்ல பையன்தான். அப்படி அவங்க சொன்னது கேட்டு பூனம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஃப்ரெண்ட் அவ கூடவே இருக்க போறா அப்படிங்கறதுனால பூஜாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருந்துச்சு.
Thanks for watching.